ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடித்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பரான ஒரு அறுவடையுமே எடுத்துக்கோங்க. பல வகையான கத்தரிக்காய், ஸ்டார் ஃப்ரூட்ஸு, சப்போட்டா, யானைத்தந்து வெண்டை, குண்டு மிளகா, கருப்பு மிளகா, கொத்தவரங்காய், மலேசியன் கோவக்காய், இலைப்பிரண்டை, வரி கத்திரிக்காய், கருப்பு கலர் கருப்பு கத்திரிக்காய், ஊதா குண்டு கத்திரிக்காய். அங்கே பாருங்கள், மஞ்சள் சிட்டு பரங்கி எடுத்துக்கோங்க. மஞ்சள் கலரு சிட்டு பரங்கி நம்ம மாடித்தோட்டத்தில் புதுசாக நம்ம வந்து போட்டிருக்கோங்க. இந்த வருஷம் தான் புதுசாக போட்டிருக்கேன். இதில் வந்து முதல் காயுமே எடுத்துட்டேங்க. அப்புறம் வந்து துவையலுக்கு தேவையான புதினா, கருவேப்பிலை, இது எல்லாமே நம்ம மாடி தோட்டத்துலேருந்து எடுத்ததுங்க. சூப்பராக நம்ம வீட்டு தேவைகளுக்கு, நீங்கள் சாம்பாருக்கு, பொரியலுக்கு எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்கள், கீரை வந்து ஒரு கூட்டு செய்யலாம் அப்படிங்கிறக்காக தவசிக்கீரை வந்து எடுத்துங்க. தவசிக்கீரை இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க மழை பெய்யும். இங்கே பாருங்கள், ரொம்ப குட்டி குட்டி அழகாக சூப்பராக இருக்கா. இந்த மாதிரி எலசா வந்து இந்த கீரை எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சுவையாக இருக்கும். இது ரொம்ப சத்துக்கள் மிகுந்த ஒரு கீரைங்க இந்த தவசிக்கீரை. அப்புறம் முடக்கத்தானுமே நம்ம எடுத்துட்டோம். முடக்கத்தான் வந்து எல்லா பேக்லேயுமே ஒன்று ஒன்று அங்கங்கே இருக்கும். முடக்கத்தாலாம் ரொம்ப நல்லதுங்க. இதெல்லாம் கிடச்சிச்சின்னா மிஸ் பண்ணாமல் சாப்பிட்ருங்க. ஏன்னா எல்லா குரோ பேக்லேயுமே இங்கே பாருங்கள், இந்த சாரணைக்கீரை இந்த மாதிரி எல்லாமே வந்து தானாகவே வந்து நமக்கு வந்து மாடி தோட்டத்தில் வந்து கிடைக்குங்க. கீரை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் எவ்வளோ தான் காசு கொடுத்து நம்ம கடையில் போய் கீரை வாங்கினாலும் ஆர்கானிக்காக நமக்கு கிடைக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம மாடி தோட்டத்தில் கீரைகள் வச்சு சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணணும். நான்லாம் கீரை வந்து நிறையவே வச்சுருக்கேங்க. இங்கே பாருங்க, தவசிக்கீரை இந்த பாசிப்பருப்பு போட்டு ஒரு கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட போகிறேங்க. இது எல்லாமே நம்ம மாடி தோட்டத்துலேருந்து எடுத்த காய்கறி. சூப்பராக இருக்குங்க, பார்க்கவே அழகாக ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இவ்வளோ போதுங்க. நம்ம மாடி தோட்டத்தில் இந்த ஆடி படத்துக்கு அட்டகாசமான ஒரு அறுவடை வந்து நம்ம அதை டெய்லி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது கத்தரிக்காய் வந்து நிறைய நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. இனிமேல் கொஞ்சம் விதை போட்டுக்கிட்டே இருக்கேங்க. ஏன்னா பல வகையான கத்தரிக்காய் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குது. இப்போ நம்ம கிளைமேட்டு சூப்பராக இருக்குங்க. தொடர்ந்து அப்படியே மழை பெஞ்சிட்டே இருக்குது. ரொம்ப ஜில்னஸாக மாடி தோட்டத்தை பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருக்குதுங்க. இலைப்பிரண்டை வந்து துவையல் பண்ண போகிறேன். இப்போ தான் இன்றைக்கி தான் முதல் முறையாக நம்ம எடுத்திருக்கோம். இதுவரையும் நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் சதுர பிரண்டை இருக்குது, உருட்டு பிரண்டை, இது வந்து இலைப்பிரண்டைங்க. இது டேஸ்ட்டு எப்படி இருக்குதுல்ல, நம்ம வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இங்கே பாருங்க, சப்போட்டா சூப்பராக இருக்குதுங்க. ஆர்கானிக்கான ஒரு பழம். அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி. Thank you.